ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ.
செம்ம வேற லெவல்.
அது அப்படியே 3D graphics மாதிரி நல்லா இருக்கு.
இந்த படம் 5 வருஷம் முன்னாடி எடுத்த மாதிரி சொன்னாங்க. பட் நல்லா இருக்குது. எதுவுமே பழசாலாம் ஒன்றும் தெரியல.
காமெடிலாம் நல்லா இருக்கு. ஏலியன் ஒரு சீனு, யோகி பாபு அந்த சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் ஆமாம், அது ஒரு நல்ல விதம் தான். ஏன்னா அவர் பெரிய சினிமா இண்டஸ்ட்ரியிலே பெரிய அதில் அவருக்கு இது ட்ரிபியூட் கொடுக்கறது ஒரு நல்ல இதுதான். நல்லா அப்ரிஷியேட் பண்ணணும்.
அவரை வந்து இது பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு இழப்பு இருந்திருக்கு அப்படின்ற போது இது பண்ணியிருக்காங்க.
நல்ல விஷயந்தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் அவர் இறந்தாரு ஒன்றுமோ போட்டிருக்கும் போது நல்ல விஷயந்தான் பார்க்குறேன். அது ஒன்றும் தப்பாக இல்லை, போடலாம்.
நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு, ஒரு அரசியலில் பெரிய இதுவாக இருந்திருக்காரு. நானே விஜயகாந்த் அவரோட பெரிய ஃபேன் தான்.
இது டெஃபினெட்லி பண்ணணும்.
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் ப்ரோ. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். நல்லா இருந்துச்சு.
10க்கு 8 கொடுப்போம் தாராளமாக.
ஒரு 8.5 கொடுக்கலாம்.
9 கொடுக்கலாம்.
ஃபுல் மார்க் தான். செம்மையாக இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருந்தது. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு டைம் பாஸ் ப்ரோ. நல்லா இருந்துச்சு படம். 10க்கு எனக்கு வந்து 8. ஏன்னா ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா என்ஜாயபிள். கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ. நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கருணாகரன் அவர் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆக்டர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏலியன் போர்ஷன்னா அந்த விஎஃப்எக்ஸ்ன்றது வந்து இது வந்து ஹாலிவுட் லெவலில் இருக்குது. இப்போ எப்படி அவெஞ்சர்ஸ் அந்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படி சொல்லலாம் ப்ரோ. ஆமாம், ஃபஸ்ட்டு இதுலேயே படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி. நல்ல விஷயம் தான் ப்ரோ. படம் நல்லா இது இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம் ப்ரோ. எங்கேயும் போர் அடிக்கிற சென்சிங்கே இல்லை. படம் தாராளமாக பார்க்கலாம்.
வெரி என்டர்டெய்னிங்காக இருக்குது சார். ஜாலியாக போகுது. ஜாலியாக பார்க்கலாம், ஜாலியாக பார்க்கலாம், சூப்பராக பார்க்கலாம். இது டெஃபினெட்லி பண்ணணும்.
நல்லா இருக்கு. சிவகார்த்திகேயன் ஆக்டிங்கா, ஏலியன் ஆக்டிங் பயங்கரமாக இருக்கு. புரியல. 10க்கா 9 கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு. குழந்தைங்களாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஃபேமிலியாக பார்க்கலாம். அண்ணா ஒரு 8.5 கொடுக்கலாம்.
நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணோம். பிடிச்சிருக்கு. 8 கொடுக்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம், குழந்தைகளும் உட்காந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. பிடிச்சிருந்துச்சு அந்த ஏலியன் சீன்.
நல்லா இருக்கு. பார்க்கலாம். காமெடியாக தான் இருக்கு.
கிட்ஸுக்கு பர்ஃபெக்ட் ஜி, சூப்பர் எக்ஸ்ட்ரானரி. 10க்கு 9.
கிட்ஸுக்கு பிடிக்கும், நல்லா எடுத்திருக்காங்க. என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
நல்லா ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. ஏலியேஷன் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. அது அப்படியே 3D graphics மாதிரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு நல்லா இருந்தது. குழந்தைங்க பார்க்குற மாதிரியும் இருந்தது. காமெடி யோகி பாபு சார் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது. அப்படியே ரியலிஸ்டிக்காகவே இருந்தது. அது 10 10 10 கொடுக்கலாம், ஏன்னா நல்லா இருந்தது.
செம்ம வேற லெவல். அந்த ஏலியன் வந்து அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் போய் அதெல்லாம் எடுத்ததால். ம் ம் ஏலியன் சைஸ்லாம் பக்கா. அதுதான் கொஞ்சம் 10க்கு 10.
குழந்தைங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. காமெடினா இருக்கா? ரொம்ப கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Super super. யா யா நல்லா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். 7, 8. மியூசிக் பெருசாக ஒன்றும் இல்லை, but okay. Yeah, is good.
படம் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம். பொங்கலுக்கான பர்ஃபெக்ட் என்டர்டெய்னர் படம் இது. மற்றபடி அதுக்கப்புறம் விஎஃப்எக்ஸ்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் மேக்கிங் வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த படம் 5 வருஷம் முன்னாடி எடுத்த மாதிரி சொன்னாங்க, பட் நல்லா இருக்குது. எதுவுமே பழசாலாம் ஒன்றும் தெரியல. எண்டு வரைக்குமே வந்து எங்கேயுமே போர் அடிக்காமல் நல்லா இருக்குது. ஓகே. ஆமாம், விஜயகாந்த்
அவரோட ஓப்பனிங்ல
அவ போட்டிருக்காங்க. நல்ல விஷயந்தான். அவர் ரிலீஸ் அது வந்து எப்படின்னு சொல்கிறது தெரியல, அது நம்ம பேசலாமாடான்னு தெரில. நல்ல விஷயந்தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் அவர் இறந்தாரு ஒன்றுமோ போட்டிருக்கும் போது நல்ல விஷயந்தான் பார்க்குறேன். அது ஒன்றும் தப்பாக இல்லை, போடலாம். 9 கொடுக்கலாம், 10 out of 9. Thanks.
Sivakarthikeyan acting, ஜோக்ஸ்லாம் நல்லா இருந்தது. அந்த ஏலியன் வர சீன்ஸ்லாம் நல்லா இருக்குது. விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்குது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு ஏஆர் ரஹ்மானான்னு தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது மியூசிக். ரொம்ப நல்லாவே இல்லை ஏஆர் ரஹ்மான் மியூசிக். காமெடிலாம் நல்லா இருக்குது. ஏலியன் வர சீனு, யோகி பாபு அந்த சீன்ஸ்லாம் நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம் தான் இருந்தது. அதான் குழந்தைங்களுக்குலாம் செட் ஆகும். கூப்பிட்டு வந்தால் அந்த ஏலியன் வர சீன்லாம் நல்லாயிருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. படத்தில் மெயினாக விஎஃப்எக்ஸு, படம் ஸ்டோரி வந்து உங்களுக்கு நல்ல, அது நல்ல ஸ்டோரி தான். பட் வந்த மாதிரி தான் இருக்குது. அது மேக்கிங் நல்லா எடுத்திருக்காங்க. சில போர்ஷன்லாம் நல்லா அடுத்தடுத்த சீன் என்ன வரப்போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பட் கிளைமேக்ஸ் ப்ரிடிக்டபிள் தான். ஆனால் அவர் எடுத்திருந்த விதம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்து. சிஜி அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. காமெடி சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மியூசிக் மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம், மற்றபடி வேணும். ஏலியன் ஒரு போர்ஷன் அதான் சொல்கிறேனே, அதுதான் ஹைலைட்டே படத்தில். ஏன்னா சிஜி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது. கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது அவருக்கான ஏலியன். அவரோட வாய்ஸ் மாதிரின்னு சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்காங்க, மாடிஃபை பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. ஆமாம், ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு இதில். ஆமாம், அது ஒரு நல்ல விதம் தான். ஏன்னா அவர் பெரிய சினிமா இண்டஸ்ட்ரியிலே பெரிய அதில் அவருக்கு இது ட்ரிபியூட் கொடுக்குறது ஒரு நல்ல இதுதான், நல்லா அப்ரிஷியேட் பண்ணணும். 10க்கு 8 கொடுப்போம் தாராளமாக.
Ayalaan படம் பார்த்துட்டேன். படம் கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான். செம்மையாக இருக்குது. ஓவராலாக ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் தான், எல்லாருமே வந்து பார்க்கலாம். படம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்கே அண்ணன்லேருந்து நடித்த எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓவராலாக படம் எப்படி சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். ஏன்னா எஸ்கே அண்ணனுக்கு எல்லாருமே ஃபேன்ஸ் தான். ஓவராலாக இவங்க எப்படி சொல்கிறது, இவரோட ஃபேனு நான் போக மாட்டேன் அப்படின்னு இல்லை, எஸ்கே அண்ணன்னா எல்லாருமே பார்ப்பாங்க.
மேம், விஜயகாந்த் ஸ்டார்டிங்கில் ஒரு மரியாதை செலுத்தி இது பண்ணிக்கிறாங்களே, அது பார்க்க எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அவர் ஒரு நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு, ஒரு அரசியலில் பெரிய இதுவாக இருந்திருக்காரு. நானே விஜயகாந்த் அவரோட பெரிய ஃபேன் தான். நான் கூட அவரோட இது சமாதி கூட போயிருந்தேன், அந்த ஆஃபீஸ் அவங்க ஆஃபீஸில் போய் பார்த்துருந்தேன் அந்த இதுக்கு. அப்போ கூட ஒரு அது அவருக்காக அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு பாட்டு அங்கே பாடிட்டு வந்திருந்தேன். எஸ்கே ஓட ayalaan, எஸ்கே போல வருமா, எஸ்கே போல வருமா.
10க்கு ரேட்டிங்?
அண்ணனுக்கு எப்பயுமே அவுட் ஆஃப் 10 தான், ஃபுல் மார்க் தான். செம்மையாக இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்குது, கிட்ஸுக்கு பிடிக்கும், ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும்.
படம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு சித்தார்த் அந்த வாய்ஸ் பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சு. ஏலியனுக்கு யோகி பாபு அந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடியாக போகுது. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு அந்த கிளைமேக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் அப்படி ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். படம் நல்லா முடிச்சிருக்காங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக வந்தால் நல்லா
ஃபேமிலியாக வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கலாம்.
10க்கு எவ்வளோ ரேட்டிங்?
9 கொடுக்கலாம்.
ப்ரோ, படம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
நல்லா இருந்தது சார். நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட் மூவி, அதாவது இந்த மாதிரி மூவி நம்ம பார்த்ததில்ல. ஸோ அந்த மாதிரி நல்லா இருக்கு, பண்ணியிருக்காரு.
சிவாத்தின் ஆக்டிங் எப்படி மேடம் இருக்கு? அந்த ஏலியனோட போர்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒரு மாதிரி நம்ம வேறு மாதிரி நினச்சோம், இது வேறு மாதிரி மூவியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
நீங்க உங்க பசங்களோட படம் பார்த்தீங்க, பசங்க எப்படி மேடம் என்ஜாய் பண்ணாங்க?
நான் அவங்க தான் என்ஜாய் பண்ணி ஒரே இன்டர்வியூவாக கொடுத்துட்ருக்காங்க.
படத்தில் காமெடி ட்ராக்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு மேடம்?
பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருக்கு. ஒன்றும் போரிங்காலாம் போகல, அப்படியே நல்லா போயிட்டுருக்கு.
ஏலியன் வச்சு புதுசாக பண்ணும்போது நல்லா இருந்தது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி பார்த்த படம் அப்படிங்கிறதுனால சூப்பராக இருந்தது. அந்த பாண்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. யூஸ்வலாக வந்து ஃபாரின் மூவிஸில் தான் ஏலியன் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம தமிழ் இதில் ஃபஸ்ட் டைம் எடுத்தப்ப நல்லா இருந்தது.
சிவாத்தின் ஆக்டிங் எப்படிங்க இருக்கு?
சூப்பராக இருந்தது.
இந்த படம் யார் யார் வந்து பார்க்கலாம்?
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் ப்ரோ. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். நல்லா இருந்துச்சு படம்.
அந்த ஏலியன் வாய்ஸ் கொடுத்ததுல எப்படிங்க இருக்கு?
நல்லா இருந்தது. சித்தார்த்தோட வாய்ஸ் ஆப்டா அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்த இது சொல்கிறது அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ரெண்டுமே நல்லா தான் இருந்தது. இந்த இதுவும் இல்லை, நல்லாவே போச்சு படம்.
ஏ ரஹ்மான் மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக்கும் நல்லா இருந்தது ப்ரோ. அந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சாங் வர்றது, அது அந்த சுக்கோ சுக்கோ சாங் அதெல்லாம் சூப்பராக இருந்தது.
10க்கு.
10க்கு 9.
விஜயகாந்த் ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மரியாதை அது
அந்த இது மாதிரி அதை செலுத்துகிறாங்க.
பார்க்குறீங்க?
அவரை வந்து இது பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு இழப்பு இருந்திருக்கு அப்படின்றபோது இது பண்ணி பண்ணியிருக்காங்க.